கேட்ட கேள்விக்கு அப்பொழுது அவர் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு பணியில் இருக்கார்.
அண்ணா, அது நான் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து சின்ன வயசுல
ஆ
ரொம்ப ரசிச்சு எனக்கு தலைவர் படம் பார்த்தா இந்த படம் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் என்ன படம்னா?
ஆ ஆ இல்லை, எனக்கு அப்போ அவ்வளவா வந்து நாலேஜ் இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இல்லை.
சரி, நான் சின்ன வயசுல விட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்ச படம்
முதல்ல நான் பார்த்தது எங்கள் அப்பாவோட சேர்ந்து தாய்க்கு பின் தாரம் படம் தான் பார்த்தேன்.
பார்த்தீங்க,
அப்போ பார்த்ததில் வந்து அது எம்ஜிஆருடைய நடவடிக்கைகள், அவருடைய பேச்சு, செயல்பாடு எல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சி அப்புறம் எப்படா mgr படம் வரும்னு நான் பார்க்க ஆரம்பித்தேன்.
பிடிக்க ஆரம்பிச்சது. நான் இல்லை, உங்களுக்கு இப்போ கூட மனசுல இருக்கும் இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச படம் அப்படின்ட்டு என்ன படம் சொல்லுவீங்க?
ம் ம்
ஏன்னா தலைவர் படத்தை வந்து நம்ம லிஸ்ட் போட முடியாது, ஏன்னா எல்லா படமும் தான் பிடிக்கும்னு சொல்லிடுவீங்க நீங்க.
ஆ ஆமாம்.
அவர் படம் எதுவுமே பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது.
இப்போ புரட்சி தலைவர் டைரக்ட் பண்ண ரெண்டு படங்களில் ஒன்று நாடோடி மன்னன், இன்னொன்று உலகம் சுற்று வாலிபன்.
ரெண்டு படம் பிடிக்கும் உங்களுக்கு,
ரெண்டு படம் பிடிக்கும். அடிமை பெண் அவர் டைரக்ட் பண்ண படம் பிடிக்கும்.
மூணு படம், அவர் மூணு படமும் உங்களுக்கு பிடிக்கும், கண்டுபிடிக்க முடியாது, மூணு படமும் பிடிக்கும் உங்களுக்கு.
அதில் வந்து குறைபாடுகளே கண்டுபிடிக்க முடியாது. பிடிக்குங்க, எனக்கு பிடிக்கும்.
சரிண்ணே, இப்போ அந்த மூணு படத்துல உலகம் சுற்று வாலிபன், அடிமைப்பெண், எந்த படம் சொல்லுவீங்க?
ஆ ஆ ஆ உலகம் சுற்று வாலிபனை சொல்லுவேன்,
சரி, உலகம் சுற்று வாலிபன், நாடோடி மன்னன்.
நாடோடி மன்னனை சொல்லுவேன்.
நாடோடி மன்னன் ஏன் நாடோடி மன்னன்
ஏன் நாடோடி மன்னன்னா அந்த காலத்தில் வந்து டபுள் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய இரட்டை வேடத்தை வந்து அவ்வளோ சாதாரணமாக யாருனாலும் எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது, அப்போ டெக்னாலஜி இல்லை,
நீங்கள் அந்த ஆமாம், டெக்னாலஜியே இல்லாத காலத்தில் mgr டைரக்ஷன் பண்ணி நீங்கள் அதை போய் பாருங்களேன்.
அப்போ எடுத்துட்டாரு, கண்டே பிடிக்க முடியாது.
ஆமாம், mgr இன்னொரு mgr, அதாவது
இப்ப இருக்கிற ட்ரெண்ட்லாம் வந்து ஈஸியா பண்ணிடுறாங்க எல்லாமே கம்ப்யூட்டர்ல.
ஆ ஆமாம்
ஆனா அப்போ வந்து பண்றது எதுவுமே கிடையாது, வாய்ப்பு இல்லை.
ஆமாம்.
ஆனா அப்பவே பண்ணிட்டாரு.
வீ வீராங்கன்கிற தலைவரும் மார்த்தாண்டன்கிற தலைவரும் ரெண்டு பேரும் கை கொடுப்பாங்க.
ஓ,
இந்த காலத்தில் வந்து ஈஸி. இன்னைக்கு நம்ம சங்கர் டைரக்ஷனில் வந்த அந்த எந்திரன், இன்னும் அந்த பிரசாந்த் ஐஸ்வர்யா ராய் நடித்த படம் ஆ ஜீன்ஸ், இந்த மாதிரி படங்கள்லாம் ரொம்ப அதிசயமாக இருக்குது.
எந்திரன், ரோபோ, ரோபோ, ஜீன்ஸ்.
ஆனால் டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, அவங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள் இருக்குது. ஆனால் அப்போ எம்ஜிஆர்கிட்ட, புரட்சி தலைவர்கிட்ட இதே கிடையாது.
ஆமாங்க, அப்ப கிடையாது, எதுவுமே இல்லை.
உபகரணங்கள் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு படத்தை சிறப்பாக எடுத்து அது வந்து வெற்றி பெற்று முந்நூறு மடங்கு லாபம் சம்பாரிச்சிடாம.
பா
ஆமாம், அவர் அப்போ செலவு பண்ணது வந்து பதினெட்டு லட்சம் ரூபா. பதினெட்டு லட்சம் ரூபாய்ங்கிறது இன்றைய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா அன்றைய பதினெட்டு லட்சமும் இன்றைய படம் எடுத்தால் ஆயிரத்தி எண்ணூறு கோடி வரும்.
ஓடி பா
ம் வீட்டை விற்று வாசலை விற்று இருக்கிறதெல்லாம் விற்று அவர் அந்த படத்தை எடுத்து அது வந்து எண்ணூறு மடங்கு லாபம் வந்ததுன்னு ஒரு செய்தி இருக்கு.
அந்த படம் Record record break.
Record break.
சரிண்ணே, நாடோடி மன்னன் சொல்லிட்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாடோடி மன்னன், குடியிருந்த கோயில் எது உங்களுக்கு சொல்லுவீங்க?
குடியிருந்த கோயில் நாடோடி மன்னன்.
ஆ சரி, நாடோடி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை.
நாடோடி மன்னன் தான் சொல்லுவேன். ஆ ஆ நாடோடி மன்னன் தான் சொல்லுவேன். ஏன்னா எங்க வீட்டு பிள்ளை வந்து வந்தபோது கொஞ்சம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதை டைரக்ட் பண்ணது வந்து அநேகமாக சாணக்கியான்னு நினைக்கிறேன்.
ஓ, சாணக்கியா, ஆமா.
சாணக்கியா டைரக்ட் பண்ணாரு. mgr டைரக்ட் பண்ணது அப்படின்னு எடுத்துட்டா நாடோடி மன்னன். அதை பீட் பண்றதுக்காக உள்ள ஒரு படம் வரல.
எதுவுமே வரல.
நீங்க இன்னும் கேளுங்க, நான் சொல்றேன், அதை பொதுமக்கள் ஒத்துக்குவாங்க.
ஆமா.
ம்.
நாடோடி மன்னன் நினைத்தேன் முடித்தோம்.
நாடோடி மன்னன் தான்.
நாடோடி மன்னன் தான்.
ஆமாம்.
அண்ணன் வந்து அதுல ஸ்ட்ராங்கா இருக்காரு. எந்த படம் சொன்னாலும் அண்ணன் நாடோடி மன்னன் தான் சொல்லுவாரு.
அது ஒண்ணுமே டெக்னாலஜி இல்லாத காலத்துல கையில காசு இல்லாம வீட்டை வித்து வாசலை வித்து, இப்பெல்லாம் வந்து ஆயிரம் கோடி கடன் தர்றதுக்கு எத்தனையோ லைக்கா போன்ற நிறுவனங்கள்லாம் தயாரா இருக்கு.
இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க.
அன்னைக்கு mgr ஒரே ஒரு மனிதர் மட்டும்தான் அந்த படத்தை எடுக்கிறதுக்கு பணத்தை செலவு பண்ணி, இடையில நடிகை நம்ம பானுமதி திரைப்பட தாரகை, ஆமா, அந்த அம்மா mgr டைரக்ஷன் பண்றதை பார்த்து நீங்க டயத்தை வேஸ்ட் ஆக்குறீங்க, நான் வந்து உங்க இதில் நடிக்கிறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்குன்னு சொன்னோன்னே அந்த அம்மாவே ஒரு ஐடியா கொடுத்து, வெரி சீனியர் டு mgr.
அப்ப யாரும் செலவு பண்ணி பண்ணாங்க. ஆமா, மாத்திட்டாங்க ரெண்டு பேரும், சரோஜா தேவி. அப்போ வந்து அவங்க சீனியரா இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓ
mgr விட மூத்த இது, பிரபலம் அதிகம், புகழும் வந்து mgr விட அதிகமாக இருந்த அந்த காலகட்டத்தில்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க தொடர்ந்து தலைவரோட வந்து நடிக்கிறது வாய்ப்பு அவ்வளோ இல்லை.
அதுக்கு பின்னாடி நடிச்சிருக்கிறாங்க, ஆ பெரிய அளவில் இல்லை.
நடிச்சிருக்காங்க, ரொம்ப அதிகமா இல்லை இல்ல.
அவங்க அந்த அம்மா மனசுக்குள்ள ஒரு ஈகோ இருந்திருக்குது. தலைவரை பொறுத்த வரைக்கும் அது இல்லை. mgr தலைவர் முதலமைச்சரான பின்னாடி அந்த அம்மாவை கூப்பிட்டு விட்டு இந்த ஈழசி நாடக மன்றத்துக்கு நீங்கள் தலைவராக இருங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை கொடுத்தாங்க.
இல்ல. ஆமா. ஓ ஓ ஓ இல்ல, அந்த ஈகோவே கிடையாது.
இந்த இதெல்லாம் புரட்சி தலைவர்கிட்ட அதெல்லாம் இல்லை. யார் வந்து அவர் ஒரு படத்தில் சொல்லுவார். ஆமாம், ஒரு படத்தில் அநேகமாக நீங்கள் கேட்ட ஆ
அண்ணா, நான் வந்து நீங்க புரட்சித்தலை பத்தி சொல்றீங்க, நான் அவரை நேர்ல பார்த்தது இல்ல.
ஆ ஆ ஆ
நான் உங்களை பத்தி சொல்றேன். தலைவர் வந்து எப்படி ஒரு குணம் ஆஹ், அம்சங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து ஆஹ், கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை.
ஆ ஆ ஆ. <laughs>